Hi friends, welcome to S V Fashion. So நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த வீடியோ தான். New arrival collections வந்து வீடியோ இன்னும் அப்லோட் பண்ணலன்னு சொல்லிட்டு மெசேஜ் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ரெண்டு நாளாக கொஞ்சம் நான் வெளியே போயிட்டேன். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆன்டி லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு offer ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து கோல்டு பாலிஷ் மாதிரி இருக்காது உங்களுக்கு. ஃபேன்சி வியர் அண்ட் வந்து என்னென்ன ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோ, ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு மிக்சடாக இதில் இருக்கும், சரிங்களா? ஸோ ப்ரைஸுமே ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். ஃப்ரீ ஷிப்பிங்லுமே நீங்கள் இதை புக் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், சரிங்களா? ஸோ இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு போய் பார்த்தோம்னா, ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில். ஸோ இன்றைக்கி வீடியோவில் எடுக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் அண்ட் வந்து பேக் செயின் வேணும்னா நீங்கள் பேக் செயின் எடுத்துக்கலாம். இதில் ரோப் கொடுத்துருந்தாங்கன்னா ரோப் வந்துடும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இப்போ பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதிலே ப்ரைஸ் போட்டிருப்போம் பாருங்கள். ஸோ டூ ஃபார்ட்டி ருபீஸ் இது. ஒரு சூப்பரான offer ப்ரைஸ் பார்க்கலாம். ஸோ இதில் என்ன வித் இயரிங்ஸோட தான் வந்துடும் எல்லாமே, சரிங்களா? ரொம்பவே சூப்பராக ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். ஸோ that so that இந்த ஃபினிஷிங் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. நார்மலாக நம்ம இருக்க மாதிரி கவரிங்கில் மாதிரி இருக்காது. ஸோ ஓகேங்களா? ரொம்ப இது வந்து பேக் செயின் மேலே கொடுத்துருக்காங்க. So necklace with earrings, neck piece with உங்களுக்கு ஃபேன்சி வியரில் வரக்கூடிய இயரிங்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே ஜிமிக்கி மாடல் இல்லாமல் கொஞ்சம் ஃபேன்சி ட்ரெண்டிங்கில் என்ன போயிட்டுருக்கோ அந்த மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ரேட்டு டூ ஃபார்ட்டி வரும். offer ப்ரைஸில் ஒன் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அண்டு ஃப்ரீ ரோப்புமே கொடுத்துருவோம். ஸோ எல்லாமே மேக்ஸிமம் இதில் அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம். இல்லாததுக்கு மட்டும் நாங்கள் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். ஒன் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி பேர்ல் ஒர்க் வச்ச மாதிரி. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். ஸோ டெய்லி நீங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்குலாம் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரும். ஒன் டபுள் நைன் வரும். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடியது தான். இந்த லோட்டஸ் மாடல் ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ இப்போ புக் பண்ணாதவங்க யாருக்கா தேவைப்பட்டுச்சு, நீடு இருக்குன்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ லோட்டஸ் மாடலில் பிங்க் அண்ட் க்ரீன் ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். ஸோ இது ஸ்டோன்ஸ் கிடையாது, ஒரு மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு பேக் ரோப் வந்துடும். இதுக்கு வித் இயரிங்ஸோடு வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கு வரக்கூடிய இயரிங்ஸ் லோட்டஸ் மாடலில் just one eighty rupees, sorry, one seventy rupees. சூப்பரான offer price, one seventy rupees வரும். So necklace, back rope and free shipping and also உங்களுக்கு ஒன் செவன்ட்டி ருபீஸ் தான். வேணுங்கிறவங்க உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி ருபீஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜோதிகா மேம் வியர் பண்ணியிருந்த நெக்லஸ் பீஸ். ஸோ இது ரொம்ப நாளாகவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து நார்மல் இல்லாமல் உங்களுக்கு நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு வித் இயரிங்ஸோடு வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இயரிங்ஸ் காமிச்சிடுறேன். இயரிங்ஸ் பார்த்துக்கோங்க, ஃபுல் ஸ்டோனில் சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு வந்து இதுக்கு பேக் செயின் வந்துடும். பேக் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நல்ல குவாலிட்டி. ஸோ உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபினிஷிங், நல்ல குவாலிட்டியில் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் பேக் செயின் இயரிங்ஸ் வந்துடும். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா seven double nine free shipping. Seven double nine free shipping and free ரோப்புமே வந்துடும். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்க ப்ராடக்ட்ஸுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஜஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் செக் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Seven double nine free shipping. And அடுத்து பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்மக்கிட்ட புக் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு டூ ஆர் த்ரீ டேஸ் அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து டெலிவரி ஆகிடும். அதுக்கு மேலே நம்மக்கிட்ட வந்து டிலே ஆகாது, சரிங்களா? ஸோ வேணுங்கிறவங்க ஃபங்க்ஷனுக்கெலாம் போடணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க டக்கு டக்கு நம்மக்கிட்ட புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இயரிங்ஸுமே பார்த்துடலாம். ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய இயரிங்ஸ் தான் அதில் கொடுத்துருக்காங்க. அழகாக கீழே அந்த ஹேங்கிங்ஸ் தொங்குற மாதிரி ரொம்ப ஃபேன்சி லுக்கில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நெக் பீஸுமே நல்ல குவாலிட்டி குவாலிட்டி செக் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எது பண்ணாலுமே ஒன்றுமே ஆகாது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. அண்ட் நம்மக்கிட்ட இந்த ப்ராடக்ட், அதாவது ஐம்பொன் கோல்டு பாலிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் வரதுக்கும் எந்த வாய்ப்புமே கிடையாது. ஸோ அதனால் இது வரைக்கும் நம்மக்கிட்ட ரிட்டர்ன்ஸ் எதுவுமே வந்ததும் கிடையாது. நாங்கள் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி தான் ஆர்டர் எடுக்கிறோம், சரிங்களா? ஸோ பட் இதில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா ஓப்பனிங் வீடியோ மஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ ப்ளீஸ் உங்களுக்கு எதுக்காவது அதில் டேமேஜ் பீஸ் வருது அப்படின்னா நீங்கள் ஓப்பனிங் வீடியோ இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணிப்போம். மேக்ஸிமம் ஒருக்கு ரெண்டு தடவை நாங்கள் செக் பண்ணி தான் அனுப்புவோம். பட் இருந்தாலும் உங்களுக்கு இதில் ஏதாவது டேமேஜ் இருக்குது, இல்லை இந்த ஸ்டோன்ஸ் இல்லை, இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் இல்லை, அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருக்குது அப்படின்னா ஓப்பனிங் வீடியோ மஸ்ட்டு கண்டிப்பாக நீங்கள் ஓப்பனிங் வீடியோ கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் அதை ரிட்டன் எடுத்துப்போம், சரிங்களா? ஸோ இதுக்கான ஆஃபர் ப்ரைஸ் பார்த்துடலாம். ஸோ இதோட ஆக்சுவல் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் வரும். ஸோ offer ப்ரைஸில் உங்களுக்கு டூ டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு டூ டபுள் நைன் தான். Just two double nine free shipping. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ஆஃபர்ஸ் திரும்பி கிடைக்காது. ஸோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட ஒர்க்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். Two double nine.
Necklace set with earrings just two double nine free shipping. So இந்த டிசைன் வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து ஐம்பொன்லேயும் இருக்குது, கோல்டு பாலிஷ்லேயும் இருக்குது. ஸோ இது ஒரு குவாலிட்டி. எனக்கு வந்து லோ ரேஞ்சில் வேணும் அப்படின்றவங்க இதை புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைன் தான். ரெண்டு பீஸுமே சேர்த்தே உங்களுக்கு ட்ரிபிள் நைன் தான். ஸோ இதை நீங்கள் வந்து ஐம்பொன்னில் கோல்டு பாலிஷில் எல்லாம் கோல்டு பாலிஷில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் கிட்ட வரும், சரிங்களா? பட் இதோட குவா குவாலிட்டியும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ நெக்லஸ் வித் லாங் ஆரம் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைன் தான் வரும். ஸோ இதுவுமே நான் ஆல்ரெடி வந்து நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா லிமிடெட் பீஸ் மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ரொம்பவே ப்ரீமியமாக இருக்கும். இதுவுமே ரொம்ப நாளைக்கு வரும், சரிங்களா? பட் இதுக்கு நம்ம கேரண்டிலாம் எதுவுமே எதுக்குமே நம்ம கொடுக்கறது கிடையாது. உங்களோட யூசேஜ் பொறுத்து மட்டும்தான். ஸோ இதுக்குமே ரெண்டு பேக் செயின்ஸ் அட்டாச்சபிளாக வந்துடும். Just triple nine free shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து ஒரு இயரிங்ஸ் பார்த்துடலாம். கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, பட் எனக்கு காமிக்கிறதுக்கு தான் டைம் இருக்க மாட்டேங்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ நான் இப்போ காமிச்சிட்ருக்க வீடியோஸில் இருக்க ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய இயரிங்ஸு. ஸோ ஃபுல்லாகவே ரூபி அண்ட் எமரால்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்டோன்ஸு, பேர்ல் ஒர்க்கு கீழே அழகாக திலகம் ஷேப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். ஸோ பேக் வந்து இந்த மாதிரி இருக்கும், ஓகேவா? சூப்பராக இருக்குது பாருங்கள். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்லா அழகாக போடணும் அப்படின்றவங்க இதை எடுத்துக்கலாம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவல் ரேட்டு செவன் ஃபிஃப்டி வரும். ஸோ offer ப்ரைஸில் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் புக் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வர்த்தபிளான ப்ராடக்ட். ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் என்ன அதில் offer ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்றது தெரியும். Just five fifty rupees free shipping. ஃபுல்லாகவே ஸ்டோன், குட்டி குட்டி அந்த ஏடி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த டிசைன்ஸ் ஜஸ்ட் அப்படியே ஓப்பன் பண்ணாமல் காமிக்கிறேன். லாங் நெக்லஸ், ஸோ லாங் ஆரம் வித் இயரிங்ஸோட ஜிமிக்கி. ஜிமிக்கிலே உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் முகம் பதித்து சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ லாங் ஆரம் வித் உங்களுக்கு ப்ரைஸுமே ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். Actual rate six hundred. So offer ப்ரைஸில் just four four eighty free shipping. Just four eighty free shipping. நல்ல லாங் ஆரம் வித் இயரிங்ஸ், ஜிம்காவுமே நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்குது, ஓகேவா? ஸோ லைக் பார்த்துக்கோங்க. பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just four eighty free shipping. வேணுங்கிறவங்க டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துருங்க. அண்ட் அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. அதாவது ஒயிட்டில் எடுத்திங்கன்னா எல்லாத்துக்குமே போடுற மாதிரி இந்த கலர்ஸ் எடுத்திங்கனாலும் எல்லா சாரீக்கும் மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு இயரிங்ஸுமே அட்டாச்சபிளாக வரும்.
இப்போ காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வித்து இயரிங்ஸோடு தான் வரும். அதுவுமே வந்து உங்களுக்கு ட்ரெண்டிங்கில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ. ஸோ நெக்லஸ் வித் இயரிங்ஸுங்க. ஸோ ஃபஸ்ட்டு இயரிங்ஸ் பார்த்துடலாம். எவ்வளோ குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ரீமியமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய மாடல். அண்ட் இதுவுமே நெக்லஸ் வந்து ஸோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ ஏன் இந்த மாதிரி வளையுதுன்னெலாம் கேட்காதீங்க. ஸோ டிசைன் வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நல்லா வளைஞ்சி நெளிஞ்சு அழகாக கொடுக்கும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஸ்டோன்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ எல்லா விதமான ஸ்டோன்ஸுமே இருக்கும். ரூமி, அதாவது நவரத்னாவில் என்னென்ன ஸ்டோன்ஸ் இருக்கோ எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இயரிங்ஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு five double nine free shipping. Just five double nine. Actual rate nine hundred வரும். Five double nine free shipping மட்டும்தான். ஸோ மார்ஜின் வந்து ரொம்ப ரொம்பவே கம்மியாக தான் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க டக்கு டக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் நம்பருக்கு வந்துடுங்க. Just five double nine free shipping, super premium quality. நம்மக்கிட்ட புக் பண்ணுறாங்க. இன்னொரு தடவை சொல்கிறேன், ஓப்பனிங் வீடியோ மஸ்ட்டு. ஓப்பனிங் வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டேமேஜஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து ரிட்டன் எடுத்துப்போம், சரிங்களா? ரிட்டர்ன்ஸ் வராது. நீ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்ட்டு. இதெல்லாம் ரிட்டர்ன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. இஸ் ஏதாவது ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது, லைக் ஒரு சின்ன ஸ்டோன்ஸ் தெரியல இல்லைன்னா கூட நீங்கள் வந்து பார்த்துட்டு ரிட்டர்ன் கொடுத்துக்கலாம், சரிங்களா? So five double nine free shipping. So இன்றைக்கி வீடியோவில் காமிச்சிட்ருக்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த கலெக்ஷன்ஸில் பிடிச்சிருக்கவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ thanks for வாட்சிங்.